இன்று மாசி மாத அமாவாசை நன்னாள். பெண் சாபம், பிரேத சாபம், பிரம்ம சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம் என்பதாக இருக்கக்கூடிய 13 வகையான சாபங்களிலிருந்து விடுபட திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்திற்கு மிக அருகில் வடகுடி எனும் கிராமத்தில் 5 முகத்தையும் ஒரே திசையை நோக்கி அருள்பாலித்து வரும் வடகுடி அனுமனை ஸ்தோத்திரம் செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த மாலா மந்திரத்தை இன்றைய தினம் ஒரு முறை கேட்டாலே போதும், எப்பேற்பட்ட சாபங்களும் நீங்கும், தோஷங்களும் நீங்கும், பித்ரு தேவதைகளின் ஆசீர்வாதத்தை பெறலாம் என்பதாக இந்த ஸ்துதியினுடைய பலஸ்ருதி. அவ்வளவு சக்தி வாய்ந்த மாலா மந்திரம் தான் இது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாம இந்த வடகுடி ஹனுமனை பற்றி தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றோம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த ஹனுமனை குறித்து நாம் நினைத்தாலே போதும், நாம் நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கின்றார் என்பதாக பல பக்தர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்ட வடகுடி ஹனுமன் ஆலயத்துல இன்றைய தினம் மாலை ஹனுமனுக்கு மூலமந்திர ஹோமமும் அதைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தில் பங்கு பெற நினைப்பவர்கள் இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகரான ஹனுமான் தாஸ் அவர்களுடைய நம்பரை கொடுத்திருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் நேரில் சென்று தரிசனம் செய்யலாம். முடியாதவர்கள் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, தொடர்ந்து 9 வாரங்கள் நாம் இந்த ஹனுமனுக்கு அர்ச்சனை செய்தால் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும் என்பதாக பல பக்தர்களுடைய அனுபவபூர்வமான உண்மை. அப்படிப்பட்ட ஹனுமனை குறித்து இருக்கக்கூடிய ஹனுமன் மாலா மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஹனுமன் மாலா மந்திரம். ஓம் ஹ்ரௌம் க்ஷ்ரௌம் க்ளௌம் ஹும் சௌம் ஓம் நமோ பகவதே பஞ்சவக்ர ஹனுமதே பிரகட பராக்கிரமாக்ராந்த சகல திங்மண்டலாய நிஜகீர்த்தி ஸ்பூர்த்தி தாவல்ய விதானாய மான ஜகத்ருதயாய அதுல பலைஸ்வர்ய ருத்ராவதாராய மைராவரண மதவாரண கர்வ நிர்வாபணோத்கண்ட கண்டீரவாய பிரம்மாஸ்திர கர்வ சர்வங்கசாய வஜ்ரசரீராய லங்காலங்காரஹாரிணே த்ரிணீகிருதார்ணவலங்கனாய அக்ஷசிக்ஷண விசக்ஷணாய தசக்ரீவ கர்வ பர்வதோத்பாட்டனாய லக்ஷ்மண பிராணதாயினே சீதாமனோல்லாசகராய ராம மானச சகோராமிருதகராய மணிகுண்டலமண்டித கண்டஸ்தலாய மந்தஹாசோஜ்வலன்முகாரவிந்தாய மௌஞ்சி கௌபீன விராஜத்கடிதட்டாய கனகயஜ்ஞோபவீதாய துர்வாரவாரகீலிதலம்பசிகாய தடித்கோடி சமுஜ்வல பீதாம்பராலங்கிருதாய चाम्बूणद प्रभाभासुररम्य दिव्यमङ्गल विग्रहाय मणिमयग्रीवेयाङ्गदहार किङ्किनी किरीटोदारमूर्तये रक्तभङ्गेरुहाक्षाय त्रिपञ्जनयन सुरत्पञ्चवक्त्रखड्वाङ्ग त्रिशूलखड्गोग्रपाशाङ्कुशक्ष्मादर भूर्गकौमोदकी कपाल अलवृद्धशभुजो हलवृद्धशभुजाटोपप्रतापभूषणाय वानर नृसिंहदाक्षवराग हयग्रीवाननधराय निरङ्कुशवाग्वैभवप्रदाय तत्त्वज्ञानदायिने सर्वोत्कृष्टफलप्रदाय सुकुमार ब्रह्मचारिणे भरत प्राण संरक्षणाय गंभीर शब्दशालिने सर्वपाप विनाशाय राम सुग्रीव संधान चातुर्य प्रभावाय सुग्रीवाह्लादकारिणे पालिविनाशकारणाय रुद्रतेजस्विने वायुनन्दनाय अञ्जनागर्भरत्नाकरमृतकराय निरन्तर रामचन्द्र पादारविन्द मकरन्द मधुरकराय मानमानसाय निजवालवलयीकृतकपिसैन्य प्राकाराय सकल जगन्मोदोत्कृष्ट कार्य निर्वाहकाय केसरीनन्दनाय कपिकुञ्जराय भविष्यत् ब्रह्मणे ओम नमो भगवते पंचभक्त हनुमते तेजो राजे एक्येकि देव भयम असुर भयम गंधर्व भयम यक्ष भयम ब्रह्म राक्षस भयम भूत भयम प्रेत भयम पिशाच भयम विद्रावय विद्रावय राजभयम चोरभयम शत्रुभयम सर्पभयम वृश्चिक भयम मृगभयम पक्षिभयम कृमिभयम कीटक भयम खादय खादय। ओम नमो भगवते पंचवक्त अनुमते जगदाश्चर्यकर शौर्यशालिने एकी श्रवणजभूतानां दृष्टिजभूतानां साकिनी डाकिनी कामिनी मोहिनीनां वेदाल ब्रह्म राक्षस सकल कूष्माण्डानां विषयदुष्टानां विषम विशेषाणां भयम् अरहर मत मत भेदय भेदय छेदय छेदय मारय मारय शोषय शोषय प्रकारय प्रकारय ठ ठ ठ ठ क क क क के के ओम नमो भगवते पंचभक्त अनुमते शृङ्खलाबन्ध विमोचनाय उमामहेश्वर तेजो महिमावतार सर्वभयोत्पाटन सर्वज्वरच्छेदन सर्वभयभञ्जन ओम नमो भगवते पंचवक्त्र अनुमते கபலீகிருதார்க்க மண்டல பூத மண்டல பிரேத மண்டல பிசாச மண்டலான் நிர்காட்டய நிர்காட்டய. பூதஜ்வர பிரேதஜ்வர பிசாசஜ்வர மாகேஸ்வரஜ்வர பேதாளஜ்வர பிரம்மராட்சசஜ்வர ஐகாயிகஜ்வர துவயாயிகஜ்வர த்ரயாயிகஜ்வர சதுர்த்திகஜ்வர பாஞ்சராத்ரிகஜ்வர விஷமஜ்வர தோஷஜ்வர பிரம்மராட்சசஜ்வர பேதாளபாச மகாநாககுல விஷம் நிர்விஷம் குரு குரு ஜட ஜட தக தக. ஓம் நமோ பகவதே பஞ்சவக்த அனுமதி காலருத்ர ரௌத்ராவதார சர்வரக அனுச்சாடய உச்சாடய ஆக ஆக ஏகி ஏகி தச திசோ பந்த பந்த சர்வதோ ரக்ஷ ரக்ஷ சர்வசத்ரூன் கம்பய கம்பய மாரய மாரய தாகய தாகய கபலய கபலய சர்வஜனானாவேசய ஆவேசய மோகய மோகய ஆகர்ஷய ஆகர்ஷய. ஓம் நமோ பகவதே பஞ்சவக்ர அனுமதே ஜகத்கீத கீர்த்தயே பிரத்யர்த்தி தர்ப்பதலனாய பரமந்திர தர்ப்பதலனாய பரமந்திர பிராணநாசாய ஆத்மமந்த பரிரக்ஷணாய பரபலம் காதய காதய க்ஷோபய க்ஷோபய ஹாரய ஹாரய த்வத்பக்த மனோரதானி பூரய பூரய சகல சஞ்சீவினி நாயக வரம் மே தாபய தாபய. ஓம் நமோ பகவதே பஞ்சவக்ர ஹனுமதே. ஓம் ஹ்ரௌம் க்ஷ்ரௌம் க்ளௌம் ஹும் க்ஸௌம் ஸ்ரீம் ப்ரீம் க்ரீம் ஓம் ந்ரூம் க்ளீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஹ்ரைம் ஹ்ரௌம் ஹ்ரஹ ஹும் பட் கே கே ஹும் பட் நமஹ. இது ஸ்ரீ ஹனுமன்மாலா மந்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் கேட்டாலே பித்ருக்கள் அனைவரும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். எப்பேற்பட்ட தோஷமாக சாபமாக இருந்தாலும் நீங்க பெற்று வளமான வாழ்க்கை வாழலாம் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நம்பி சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.